அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுது பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு விஷயத்தை வலியுறுத்தி கேட்கும் பொழுது இந்த ஒரு துஆவை ஓதி கேட்பாங்க. அந்த ஒரு துஆவை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். நமக்கு இந்த துன்யாவில் நிறைய தேவைகள் இருக்குது. முக்கியமாக ஆஃபியத்து, நோய்கள்லாம் நீங்கி ஆரோக்கியமான வாழ்கிறதுக்கும், கல்யாணமாகி எத்தனையோ வருஷம் பிள்ளை செல்வங்கள் இல்லாமல் மனவேதனையோடு இருப்பவங்க அல்லாஹ் கிட்ட பிள்ளைக்காக துஆ கேட்குறது, பண செல்வம்ல கஷ்டப்படுறவங்க ஹலாலான பரக்கத்துக்காக துஆ கேட்கிறது, கடனில் இருக்கிறவங்க கடன் நீங்குவதற்கு துஆ கேட்கிறது, குடும்ப பிரச்சனைகள் நீங்கள், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு பிரச்சனையில் தான் இருக்கிறோம். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு அல்லாஹ் கிட்ட நம்ம வலியுறுத்தி துஆ கேட்போம். அப்படி துஆ கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதின இந்த துஆவை நம்மளும் ஓதி துஆ கேட்டால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்முடைய துஆவை கபூல் செய்வான். அந்த துஆவை பார்க்க முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நிறைய இஸ்லாமிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய இந்த சேனல் இஸ்லாம் டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறது மூலமாக நீங்களும் நன்மை அடைஞ்சிக்கோங்க. அது என்ன துஆ அப்படின்னா, யா ஹையு யா கையூம், இந்த ரெண்டு இஸ்மு தாங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா ஹையு என்றும் உயிரோடு இருப்பவனே, யா கையூம் என்றும் நிலைத்திருப்பவனே. இந்த ரெண்டு இஸ்முக்களை நம்ம ஓதிட்டு நம்ம அல்லாஹ் கிட்ட வலியுறுத்தி துஆ கேட்டால் நிச்சயமாக கபூலாகும். இது சம்மந்தமாக உள்ள ஹதீஸ் பார்த்தோம் அப்படின்னா, யா ஹையு யா கையூம் பி ரஹ்மதிக அஸ்தகீஸ். இதோட பொருள் என்ன அப்படின்னா, என்றும் உயிரோடு இருப்பவனே, என்றும் நிலைத்திருப்பவனே, உன் அருளால் உன்னிடத்தில் அபயம் தேடுகிறேன். இந்த ஹதீஸை அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. ஒரு முறை ஒரு மனிதர் அல்லாஹ் கிட்ட துஆ செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த துஆல அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக பி அன்ன லகல் ஹம்த் லா இலாஹ இல்லா அந்த அல் மன்னான் பதி உஸ் சமாவாதி வல் அருள் யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹையு யா கையூம் இன்னி அஸ் அலுக. இந்த துஆவை ஓதி அல்லாஹ் கிட்ட துஆ கேட்குறாங்க. இந்த துஆவினுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும், நான் உன்னிடத்திலே கேட்கிறேன், வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ உபகாரம் செய்பவன், வானங்களையும் பூமியையும் முன்மாதிரி இன்றி படைத்தவன், மகத்துவமிக்கவனே, கண்ணியமிக்கவனே, என்றும் உயிரோடு இருப்பவனே, என்றும் நிலைத்திருப்பவனே.
இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டதும் சுற்றி இருந்த சஹாபாக்கள் தோழர்களை பார்த்து கேட்குறாங்க, இந்த மனிதர் எப்படிப்பட்ட வார்த்தையை வச்சு துஆ செஞ்சுருக்காங்க அப்படின்னு உங்களில் யாருக்காச்சும் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, அல்லாஹு ரசூலுஹு அலம், அல்லாஹிற்கும் அவனுடைய திருத்தூதருக்கு மட்டும்தான் தெரியும் இவர் எவ்வளவு கனமான வார்த்தையை பயன்படுத்தி துஆ கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க சஹாபாக்கள்லாம். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வினுடைய இஸ்முல் அலம் என்ற மகத்தான திருப்பெயர் கொண்டு அல்லாஹ்வை இவங்க அழைத்திருக்காங்க. எந்த வார்த்தையை பயன்படுத்தினால் அல்லாஹ் பதிலளிப்பானோ, எந்த வார்த்தையை பயன்படுத்தி கேட்டால் அல்லாஹ் கொடுப்பானோ, அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அல்லாஹ் கிட்ட இவர் வந்து துஆ செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் மூலமாக யா ஹய்யு யா கய்யூம் இந்த ரெண்டு இஸ்முகளை வச்சு அல்லாஹ் கிட்ட நம்ம துஆவை வலியுறுத்தி கேட்டால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் அல்லாஹ் நம்முடைய துஆவை கபூல் செய்வான் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. அல்லாஹ் நம் அனைவரினுடைய ஹலாலான ஹாஜத்துகளை எல்லாம் கபூல் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்க அமல் செய்கிறது மூலமாக உங்களுக்கும் நன்மை கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.